நற்பேறு பெற்றவர் யார் அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடாதவர் பாவிகளின் தீய வழியில் நில்லாதவர் இகழ்வாரின் குழுவினில் அமராதவர் ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர் அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர் அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார் பருவ காலத்தில் கனித்தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார் தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார் ஆனால் பொல்லார் இல்லை அவர்கள் காற்று அடித்துச் செல்லும் பதரை போல் ஆவர் பொல்லார் நீதி தீர்ப்பின் போது நிலை நிற்க மாட்டார் பாவிகள் நேர்மையாளரின் மன்றத்தில் இடம்பெறார் நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார் பொல்லாரின் வழியோ அழிவை தரும் ஆமீன்